இறுதியாக ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் இறுதியாக மயானம் ஒன்றுதான் சொந்தம் அண்ணவா. ஆரணி மண்ணுண்டு அனைவருக்கும், ஆரணி மண்ணுண்டு அனைவருக்கும், அரசனானாலும் ஆண்டியானாலும் ஆரணி மண்ணுண்டு அனைவருக்கும்.
அரசனானாலும் ஆண்டியானாலும், அரசனானாலும் ஆண்டியானாலும், ஆறடி ஆறடி மண் உண்டு அனைவர்க்கும்.
நாளும் சரீரத்தை நல்லா கருதி நறுமணம் பூசி நடந்தாலும்
நறுமணம் பூசி நடந்தாலும்
கைப்பொருள் எல்லாமே கடனாக தொலைத்தாலும், கைப்பொருள் எல்லாமே கடனாக தொலைத்தாலும்,
ஆறடி ஆறடி மன்னந்தான் மண்ணுக்கு, ஆறடி நீளந்தான் அனைவர்க்கும்.
பலர் மனநோக பொருள் சேர்ப்பார், பசிப்பவர் பலரையும் பலவிதம் பழிப்பார், சில காலம் பூசியாமல் சிக்கனம் பிடிப்பார். சிவநாமோ ஓம் நமச்சிவாயா, என் சிவநாமம் சொல்லாமல் செத்து மடிந்தாலும்
ஆறடி நீளந்தான் அனைவர்க்கும்.
அரசனானாலும் ஆண்டியானாலும் ஆறடி மண்ணுண்டு அனைவருக்கும். இறைவா, மயானத்திலே வந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன். என் மனைவி என் நிலையில் இருக்கின்றாள், மகன் எப்படி இருக்கின்றான், அவர்களிடத்திலே அல்லவா யார் போய் சொல்லப் போகின்றார்கள்? பூமியில் பின்னும் சூண்டும் புலையன கடிமையா, பூமியில் பின்னும் சூடும் புலையன கடிமையா சாமி என்றவன் காலை பிடித்தான், மனம் துடித்தான் என்று யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார் இந்த வேளை வாழும் ஏழை இதனை யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்.
இந்த மாமுனி தனக்கென்று வாங்கிடா கடனுக்கு மாமுனி தனக்கென்று வாங்கிடா கடனுக்கு காமினி மாதையும் பெற்றான் துயர் உற்றான் என்று யார் போய் சொல்லுவார்?
யார் போய் சொல்லுவார்?
யாரையும் நம்பாமலே அரகரா சிவா என்று சிவமே.
சிவமே சிவமே.
யாரையும் நம்பாமலே அரகரா சிவா என்று பேரையே சொல்லி இருந்தான், மனம் துறந்தான் என்று யார் போய் சொல்லுவார் சொல்லுவார். ஒரு பூச்சக்கர குடையின் கீழ் அமர்ந்து சிம்மாசனத்தின் மீது அமர்ந்து செங்கோல் பிடித்தேன். இப்பொழுது அடிமையிலும் ஓர் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டவா, அதிலும் அடிமை அல்ல, ஜாதியிலும் அடிமை அல்ல, நீதியிலும் அடிமை அல்லவே நான் பாதியில் அடிமையானனே. அதிலும் அடிமையல்ல, அதிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல.
அதிலும் அடிமை அல்ல, ஜாதியிலும் அடிமை அல்ல, பாதியில் அடிமையானனே பரமேஸ்வரா, பாதியில் அடிமையானனே பரமேஸ்வரா, பாதியில் அடிமையானனே.
வெள்ளி பணம் கேட்பவர்க்கு அள்ளி இந்த கைகளாலே, அள்ளி இந்த கைகளாலே
அள்ளி பணம் கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி தந்த கையால்
கொள்ளை கசுவாங்கலானே, கொள்ளை கசுவாங்கலானே, நான் உள்ளுலகில் புலையனானே.
கொள்ளிக்காது வாங்கலானே, நான் குந்தி புலைய நானே.
ஆதியிலும் அடிமையல்ல, ஜாதியிலும் அடிமையல்ல, நீலும் அடிமை அல்லவே, நான் பாதியில் அடிமையானனே.
பரமேஸ்வரா பதியில் அடிமையானே, பரமேஸ்வரா பதியில் அடிமையானே.
தத்துவத்தின் ஜாதி இல்ல பேதமில்லை, ஜாதி இல்ல பேதமில்லை, இத்தனையில் உருளசையாலே, இத்தனையில் விதிவசத்தாலே நான் புள்ளி வைக்கும் புலையனானே. நான் என்ன செய்வேன்? புள்ளி வைக்கும் புலையனானே, நான் என்ன செய்வேன்?
நானே, நான் என்ன செய்வேன்? புலி மட்டும் முயல நானே.
ஓம் நமச்சிவாயா. எங்கு பார்த்தாலும் இங்கே பேய்களும் பைசாசுகளும் சத்தம் போட்டு என்னை பயமுறுத்திக் கொண்டிருக்கிறார்.
நாங்களாம் பேய்கள். எங்களை கண்டால் எல்லோரும் பயந்து ஓடி விடுவார்கள். நீ நெத்தியிலே சிவம் நாமமிட்டு நாடு என்கிறாய், நகரம் என்கிறாய், மனைவி என்கிறாய், மகன் என்கிறாய். நீ யார்? உன் வாழ்க்கை என்ன? உன் வரலாறு என்ன? சொல் சொல் சொல்.
பேய்களே, என் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறேன். சற்று தலைமரமாகவும் கிளைமரமாகவும் இந்த மரக்கிளைகளை மறைந்து கொள்ளுங்கள். வரக்கூடியவர்கள் உங்களை பார்த்தால் பயந்து விடுவார்கள். அதனால் இதை சொல்லாமல் போனாலும் அடியேன் குற்றவாளி ஆகிவிடும் என்பதற்காக கூறுகிறேன்.
அப்படியாக
அப்படியே ஆகட்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பிறந்ததும் இறப்பதற்கென்றே பேசிடும் கண்ணோ துறந்தன சுகமும் துக்கத்திற்கிடான் சொல்லும் கண்டே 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 தெய்வமே சிவமே.
சிவமே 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 சிவமே.
கரங்களை கூப்பி இச்சுடலை காக்க கனிவு கொண்டே நல்வரம் தந்து நின்னடி கீழாயிருத்தி என்னை வாழ்விப்பாய் தெய்வமே சிவ சிவமே சிவமே சிவமே.
சிவமே
வருவாயே வடமாறி இது சமமா
இது தர்மமா?
காசிநாதா என் மேல் வர்மமா நாதா.
ஈசா இது தர்மமா? ஏகநாதாய் உன்மேல் வர்மமா? வர்மமா?
ஏதிர்புரதகனா திவ்ய ரூபாபதி மனை சலய பார்வதி பாங்க காலனை உதைத்து பாலனை காத்து வேலனை இந்த மெய்ஞான சுடரே. நீர்வளம் நிலவளம் மலைவளம் பயிர்வளம் குடிவளம் கோன்வளம் ஒருங்கு அமையப்பெற்ற அயோத்தியாபுரியை திருச்செங்க அரசு புரியுங்கால் வாழையை வாழையாக புத்திர சந்தானம் எல்லாம் அதற்கு பொழுது அப்படி இருக்கின்ற நேரத்திலே தக்கன் என்ற அரசனுக்கு 4 மனைவிகள், சங்கை என்றும் ரோகிணி என்றும் சுகிரணி என்றும் சயாதேவி என்றும் சுகிரணியாகப்பட்டவள் 27 மாதர்களை பெற்றெடுத்து அசுவனி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீலம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆகிய மகம் பூர உத்திரம் அசுத்தம் சித்திரை சுவாதி விகாரம் அனுஷ கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி என்ற தேவதி என்ற மாதர்களை சந்திரனுக்கு விவாகம் செய்தார். அம்பூரா தோணியும் கரும் கம்பளி போற்றவும் வைத்தாய் தெய்வமே.
தெய்வமே.
சந்திரனாகப்பட்டவர் 4வது மனைவி ரோகிணி இடத்திலே இன்புற்று வந்தால் 26 மாதங்கள் மனது புலம்பிக் கொண்டு தந்தையிடம் முறையிட தந்தை தக்கன் சாபம் கொடுத்தார். சந்திர பகவானே, நீ இன்றிலிருந்து கரைந்து நாளுக்கு நாள் ஒரு குலைந்து 15ஆம் நாள் இருளாக கடவுள் என்று சாபம் கொடுத்தார். இருளாக மாறியதைக் கண்டு 27 பேர்களும் அழுது புலம்பிக் கொண்டு சிவனை நோக்கி தவம் புரிய சிவன் பார்த்தார். இன்று முதல் சந்திரனை வளர்பிறையாக சூடிக் கொள்கிறேன் என்று சூடிக்கொண்டு தக்கனிட்ட சாபத்தை யாராலும் மாற்ற முடியாது. 30ஆம் நாள் முழு ரூபம் அடைவார் என்புற்று வாழ்க என்று வாழ்த்தினார். சங்கீதம் கேட்டதும் போய்
சங்கீதம் கேட்டதும் போய்
பேய்கள் கீதம் கேட்க வைத்தாய் சிவமே.
சிவமே சிவமே.
சந்திரனும் 27 பேர்கள் இன்புற்று வாழ்ந்த காரணத்தால் எங்கு பார்த்தாலும் வெப்பம் அதிகம் உலாவ நீர்நிலையில் வற்றி வறண்டு இருந்தது. பூலோகத்திற்கு வந்து கௌதமர் தடாகத்திற்கு சென்று நீராடி செல்ல மீண்டும் கௌதமர் மறுநாள் வந்து பார்க்க தடாகம் முழுவதும் கலங்கிய நீராகவும் உதிர்ந்த ரோமங்களும் மஞ்சள் நிறமாக இருப்பதைக் கண்டு கோபம் கொண்டு இன்று முதல் யார் இறங்கி குளித்தாலும் ஆணாக இருந்தால் பெண்ணாக கடவுள், பெண்ணாக இருந்தால் ஆணாக கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார். மறுநாள் சந்திரனை மனைவி 27 பேர்கள் அழைத்து வந்து குளத்தின் கரையிலே அமரச் செய்துவிட்டு சந்திரன் மட்டும் தடாகத்திலே மூழ்க பெண்ணாக மாற 27 பேர்களும் அரியை நோக்கி தவம் புரிய ஆணாக இருந்த கணவர் பெண்ணாக மாறிவிட்டாரே, துணை இல்லை என்றாள. உடனே அரியும் சந்திரனும் பார்த்தார்கள். ஒருவர் மீது ஒருவர் மோகம் கொண்டு ரிஷி பண்ண ரத்தங்காது. அரியும் சந்திரனும் சந்திரனும் அரியும் கூட ரிஷி பண்ண ரத்தங்காது. ஆண் குழந்தை ஜனிக்க அரிக்கும் சந்திரனுக்கு பிறந்ததால் அரிச்சந்திரன் பிறந்தேன். அன்று வைத்த பேரையோ நான் இழந்தேன்,
அன்று வைத்தேன் பேரையும் நான் இழந்தேன்.
சொந்த ஊரையோ நான் மறந்தேன் தெய்வமே.
தெய்வமே.
மீண்டும் சந்திரன் தடகத்திலே மூழ்க ஆணாக காட்சியளிக்க 27 இன்புற்று வாழ்ந்தார். மறுநாள் திருச்சங்கு வானவர் காட்டிற்கு வேட்டையாட வந்து என்னை எடுத்து கொண்டு போய் அயோத்தியாவில் சேர்த்து எனது தாயானவள் சத்தியவதியிடம் கொடுத்து பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்து வர தக்க பிராயம் வந்தவுடனே எனது தந்தை திருச்சங்கு வானவர் காலமடைய அவருக்கு செய்ய மணி மக்காரியங்கள் செய்து முடித்துவிட்டு இந்த உலக 56 தேசம் ஈழன், பாண்டியன், யாழ்ப்பாணன், சேரன், சோழன், கொங்கு, வங்களம், குந்தகம், மகதம், குச்சாரம், ஆரளம், ஆரிடம், கன்னடம், துளுவம், துளுகம், அவந்தரம், வடமதுரை, சிந்து, பாஞ்சாலம், சோழகன், டெல்லி, நெல்லம், அந்தகம், மிதில், தன்யோசி, காம்போய, காம்போதிய, நேல்வனம், வங்காளம், ஒட்டகம், உகந்திர, பப்பர தேசம், பல்லவ தேசம், சேதுராட்சியம், மச்ச தேசம், மாயாபுரி, பிரித்தாபுரி, சமந்தாபுரி, சார்கோண, வீரகோணம், வைகாசபுரி, ஆனந்தாபுரி, அத்தனாபுரி, அயோத்தியாபுரி என்று சொல்லப்பட்ட 56 நாட்டே நான் ஆண்டதும் போ
56 நாட்டை நான் ஆண்டது போய்
சுடுகாட்டையோ ஆள வைத்தாய் தெய்வமே. சிவா.
தெய்வமே.
கண்ணமாபுரி அரசாலும் மதிதய மன்னன் மகள் சந்திரமதிக்கு சுயவரம் பெற்றிருப்பதால் எனது ராஜ பொறுப்பை மந்திரி சத்தியகீர்த்தியிடம் ஒப்பு வைத்துவிட்டு ராஜா கத துரக பதாதிகளோடு அசோகம், குறிஞ்சி, முல்லை, நெய்தல் என்ற வனங்களை கடந்து நான்காவது வனமாகிய பாலை வனத்தை கடக்குங்கால் நச்சேரை விட்டரங்கி நாயகியை தொழுந்திரஞ்சி நந்திராஜன் முற்றேரை நோக்குதலும் மூவேந்தர் கருணை வழிகடக்க கற்றேரும் கற்பனையும் கற்கனையும் பொற்றேரும் பொற்பதியும் பொற்கனையும் பொழிந்தவள் அன்றோ. தேவியே, கல்லாக இருந்த இவையெல்லாம் பொன்னுருவாக காட்சியளிக்கிறதே, காரணம் என்ன என்று வணங்கினேன். வர்ண பகவான் வைகுந்தம் செல்லும் பொழுது சாபமிட்டு சென்றார். உத்தமன் நல்லவன், தந்தார விட்டு மனதார மெச்சிக்காதவன் கண்களுக்கு பொன்னுருவாகும், மற்றவர் கண்களுக்கு கல்லுருவாகும். நீயே வல்லவன் நல்லவன் உத்தமன் என்று நீண்டு வளையும் ஆளொன்று தேரொன்று கொடுத்து சென்று வா மகனே என்று வாழ்த்தினார். காலை கொடுத்த தேரோ
தாலி கொடுத்த தேரோ
வாழுமில்லும் இழந்தேன் தெய்வமே. கர்ணமாபுரி பட்டணம் சென்று அமர்ந்தேன். அவர் கழுத்திலே மாங்கல்யம் தெரிந்தது. திருமணமா அல்லது மறுமணமா என்று கேட்டேன். ஆசீர்வாக்கு கூறியது. பிறக்கும் பொழுது மாங்கல்யத்தோடு பிறந்தால் யார் கண்களுக்கு தெரிகிறதோ அவன்தான் உத்தமன், அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசீர்வாக்கு கூற சந்திரமதிக்கும் அரிச்சந்திரா எனக்கும் திருமணம் முடிந்து ஓராண்டு கழிந்து ஓர் ஆண்மகவை பெற்றெடுத்து தேவதாசா லோகிதாசா என்று பெயரிட்டு பத்தினியை பிரிந்த
பட்டினியை பிரித்தேன்,
புத்திரனை மறந்தேன், என் புத்திரனை மறந்தேன். சிவமே.
புத்திரனை பிரிந்தேன்.
ஐந்தாவது பிறந்தநாள் விழா முனிவர் வந்தார். பக்கால் பட்ட கடனுக்காக மனைவியும் மகனை விற்கம் செய்தேன். வீரபாகத்தில் அடிமையாகி தரகன் கூலி கொடுத்தேன். என் எஜமான் வீரபாகிட்ட கட்டளைப்படி மயானத்திலே வந்து அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக. பேய்களே, நீங்கள் கதையை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றீர்களா?
ஐயா, உன் கதையை கேட்டவுடன் பேய்களாக இருந்த நாங்கெல்லாம் தன்யமாகிவிட்டோம். உனது சத்தியம் நிலைக்கட்டும், கீர்த்தி ஓங்கட்டும். சத்தியம் நிலைக்கட்டும், கீர்த்தி ஓங்கட்டும். சத்தியம் நிலைக்கட்டும், கீர்த்தி ஓங்கட்டும்.
சத்தியம் சத்தியம்
சத்தியம் கீர்த்தி, சத்தி கீர்த்தி, உன்னுடைய ஞாபகம் வந்து விட்டது.
சத்தியம்.
எங்க இருக்கின்றாயோ, எங்க நீ இருக்கின்றாயோ, இதோ பார்த்து வருகிறேன். ஓம் நம.